பாருங்க, சரியான ஆல்டோங்க, செம்மையான ஆல்டோ. 2005 6 ரிஜிஸ்டரு, 29 வரைக்கும் பேப்பர் கரண்ட் பண்ண ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் பண்ணியிருக்காங்க வண்டி. அதே பார்த்தீங்கன்னாக்கா இன்சூரன்ஸு ஒரு வருஷம் அல்வா. கஸ்டமர் 1,10,000 சுக்குராக கேட்குறாரு. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்தாரேன். தெளிவான பாடி, ஒரிஜினல் பாடி, இன்னும் பெயிண்ட் ஆகாத வண்டி. லைட்டாக வேலை மட்டும் ஷேடாக இருக்குது. அது ரப்பிங் பாலிஷ் போட்டால் கிளியர் ஆகிடும். அது அடுத்த வண்டி காட்டுறேன் பாருங்க. பாருங்க, ஹோண்டா ஸ்டைலுங்க இது. வண்டியே ஸ்டைல் தான் உண்மையிலே. அது 2013 மாடலு, ரெண்டு ஓனரு. வண்டி செம்மையாக இருக்கு பாரு வண்டியை. 20 வரும் மைலேஜ். குவாட்ரா ஜெட் இன்ஜின் இதில். ஸ்விஃப்ட் இன்ஜின்லாம் இருக்கிறது இதில். Diesel engine. Customer 2000 ரூபாய் அப்படி கேட்டிருந்தாரு. இன்னைக்கு ஸ்விஃப்ட்டு விற்கிது அந்த 13 மாடல்னாக்கா 2 ரூபாய் ரெண்டு உடச்சி தரேன் சார். பாருங்க, உள்ள இன்ட்டுலாம் காட்டுறேன் பாருங்க. சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா, இன்னி வரைக்கும் பெயிண்ட் ஆகாத வண்டி, ஒரிஜினல் வண்டி, கருப்பு திராட்சை, அட்டகாசமா கருப்பு திராட்சை சூப்பராக பாருங்க. 2013 மாடல். இந்த டீசல் வண்டிலாம் பார்த்தா 13 ஸ்விஃப்ட் எடுத்தாலும் சரி, ரிட்ஸ் எடுத்தாலும் சரி, இன்னைக்கு மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபா 4.25 ரூபா போனிக்குது. இது வந்து குவாட்ரா ஜெட் இன்ஜினு, வெறும் 86,000 கிலோமீட்டர் ஓடிது. ஒரு போலீஸ்கார வண்டி, செம்மையான சார் வண்டி, சரியான வண்டி. 2013 மாடல், ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் இருக்குது. கஸ்டமர் 2000 ரூபா சொன்னார். ஏன்னா இவ்வளோ கம்மியாக சொல்கிறாரு 13 சொல்லிட்டு போட்டா. சார் அவ்வளோ போகாது, நானாக சொன்னேன் சும்மா போகாது சார். 2.25 கிடையாது, 2.10 கிடையாது, 2.5 கிடையாது, 2 ரூபாயே கிடையாது. வெறும் 1,95,000 நான் தரேங்க. டீசல் சூப்பராக பாருங்க. 1,95,000 டாப் எண்ட் மாடல், அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. செவர்லெட் சாயல் சார் இது. அதே பார்த்தீங்கன்னா ஒரு டிராவல்ஸ் ஓடுறதுனாக்கா 20 வரும் மைலேஜ், குவாட்ரா ஜெட் இன்ஜின், சரியான வண்டி சார். இது சொன்ன டீசல் சார், டீசல் அருமையாக இருக்க வண்டி. உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்க வண்டி. 4 டயர் புது டயர். இது வீல் கப்லாம் இது நான் கொடுத்துறேன், அதுக்கு ஒரு கப்பு இல்லை கொடுத்துறேன். உள்ளே பாருங்கள், இன்னும் தெளிவான பாடி சார். இந்த பாருங்கள், இந்த கவுல் பேனல் நம்பர் ஒரிஜினாலிட்டி காட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த இது பாருங்கள், சூப்பராக பாரு சார் வண்டி. இந்த கவுல் பாருங்க, அப்படியே ரவுண்டு பாருங்க, அப்படியே ஒரிஜினாலிட்டி இருக்குது பாருங்க. 20 வரும் மைலேஜ். வேணுன்றா தயவுசெய்து காலையில் வந்து வீடியோ போனுங்கன்னு போடாத தூக்கி போடுங்க. எவ்வளோ சீக்கிரம் வரீங்களா தூக்கி போயிடுங்க வந்து. செவர்லெட் ஸ்டைலு சரியான வண்டி, விட்றாதீங்க. 2013 மாடல், வேறு யாருமே தர முடியாத ரேட்டுக்கு இந்த ரேட் தரேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கு சார். சரியான வண்டி சேர்த்துமோ சார்.
பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா reverse camera, touch screen set. அதே பார்த்தீங்கன்னாக்கா லாங் டைப், லாங்கில் பார்த்தீங்கன்னாக்கா பின்னால் போய் உக்காந்து போனால் அந்த பேக் பெயின்லாம் வராது இந்த வண்டியில். சஸ்பென்ஸ் நல்லாயிருக்கும். மொத்தம் காயில் டைப் நல்லாயிருக்கும் வண்டி. இன்ஜினில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எந்த வேலையும் இருக்காதுங்க. அருமையான வண்டி. இதோட இன்ஜினில் உள்ள இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. வெறும் 1,95,000 ரொம்ப கம்மி ரேட் சார் இது. தாராளமாக எடுக்கலாம். சூப்பர் ரேட் இருக்குது. ஒரு புல்லட் விற்கிது ரேட்டுக்கு 2000 ரூபாய்க்கு. இது நாலு பேர் போகிற வண்டி எடுத்து மாட்டேன், டீசல் வண்டி எடுத்து பார்த்து நடுது. இதே மாதிரி பாருங்க, 2004 6ல் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. 29 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் அல்வா. கஸ்டமர் 1,10,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு ரூபாயை உடைக்கிறேன் சார். ஒரு ரூபாய் உடச்சு வாங்கி தரேன். பெட்ரோல் உள்ள இன்ட்ரி காட்டுற மாதிரி வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுற பாருங்க. சரியான வண்டியை. இது வரைக்கும் ஒரிஜினல் பாடி தான். வெயிலில் விட்டு ஷேட் ஆகிட்டு இருக்குது மேலே மட்டும். வேணும் ரப்பிங் பாலிஷ் போட்டால் சரியாக போடாது கூட. உள்ளே ஸ்டார்ட் பண்ணி காட்டுற மாதிரி வாங்க. இந்த பாருங்க, ஸ்விட்ச் தூக்கி காட்டுற பாருங்க. காட்டு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா எஃப்சி வந்து 5 வருஷத்துக்கு 29 வரைக்கும் பண்ணிக்கிறாங்க. தராமல் ஓட்டி கற்றுக்கு நல்லா இருக்கும், கற்றுங்க. ஓட்டி கற்று நல்லா இருக்கும். 2004 6ல் ரிலீஸ் ஆயிருக்கு. 2029 வரைக்கும் 5 வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு வருஷம் அல்வா. விட்றாதீங்க. 95 ரூபாய் ரொம்ப கம்மியாக ரேட் தான். கிட்ட வாங்க. 1 லட்ச ரூபாய், 1,10,000 உடச்சி வாங்கி தரேன் வாங்க. சரியா வண்டி. இந்த வண்டி பாருங்க. இது பாருங்க, குவாட்ராஜெட் இன்ஜினு, 25 வரும் மைலேஜ். இது பாருங்க, புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இருக்காது இந்த வண்டியில் மட்டும். 20 வரும் sir mileage. Original body, original இது. தாராளமாக எடுக்கலாம் வண்டி. ஸ்விஃப்ட்டில் இருக்கிற இன்ஜின் தான் சார் இது. ஸ்விஃப்ட்டு இன்ஜின் தான். நல்லாயிருக்கும் வண்டி. சின்ன சின்ன வேலைங்க இருக்கும். வண்டி வந்து பெயிண்டிங் டச்சப் பண்ணிங்க. இதெல்லாம் ஒரு ரேட்டே கிடையாது. இதெல்லாம் நல்லா பக்கா பண்ணி போனாக்கா, இன்றைக்கி விற்றாக்கா 3000 ரூபா, 3.25 ரூபா விற்கும் இந்த வண்டிலாம். அந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தோன்னா 1.5 ரூபா சொல்லுவாங்க. நான் ஏன் தெரியுமா விலை கம்மியாக இருக்குது? மெயின் இன்ஜின், சஸ்பென்ஸ் சார். இதெல்லாம் நல்லா இருக்குதா பார்த்து எடுத்துங்க வண்டி. சின்ன சின்ன வேலைங்க பண்ணிக்கலாம். இருக்கிற பொருள் இருக்கும்போது சொல்லிக் கொடுங்க சார். வண்டி ஆள் தான் சார் விட்டு கூட சொன்னார். இதெல்லாம் குறை சொல்லி அவர் 1.5 ரூபா சொன்னார். அப்புறம் ஒன்று முக்க 1,30,000 சொன்னார். சார், ஏதாவது வேலை இருக்குது சார் சொல்லிட்டு என்ன பண்ணால் 1.10 கேட்குறாரு. ஒரு ரூபா உடச்சி வாங்கி தரேன்னு சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, பண்ணி தரேன். இதுவும் பாருங்க, லாஸ்ட்டாக 1,95,000 எந்த வண்டி எடுக்கலாம். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல், பெட்ரோல். நன்றி, வணக்கம் சார்.